அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, மாதாவரம் ரவுண்டானா 100 ஃபீட் ரோடு மிக அருகில் இந்த தனி வீடு விற்பனை. 1920 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் கிரவுண்ட் ஃப்ளோரில் 4 BHK ஒரு போர்ஷன் மற்றும் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் 6 ரூம்கள் உள்ளன. செகண்ட் ஃப்ளோரில் 7 ரூம்கள் உள்ளன. மென்ஸ் ஹாஸ்டலுக்காக வாடகைக்கு விடப்பட்டுள்ளது. இந்த ப்ராப்பர்ட்டி ரெண்டல் இன்கம் ப்ராப்பர்ட்டி. அதுவும் 30 அடி ரோடு, மிக பார்க்கிங்க்கு மிக வசதியான இடம். 100 ஃபீட் ரோட்டிலிருந்து மிக மிக அருகில் இந்த ரெண்டல் இன்கம் ப்ராப்பர்ட்டி. வாங்க, மெயின் ரோடு மற்றும் இந்த ப்ராப்பர்ட்டியை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது மாதாவரம் ரவுண்டானா டு ரெடி ஹில்ஸ் செல்லும் கல்கத்தா ஹைவேயில் இருக்கின்றோம். மாதாவரம் ரவுண்டானாவிலிருந்து ரெடி ஹில்ஸ் செல்கின்ற கல்கத்தா ஹைவேயில் இருக்கின்றோம். வாடிக்கையாளர்களே, இங்கிருந்து ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ், சரியாக சொல்லுவதென்றால் 250 மீட்டர் மட்டுமே. 250 மீட்டர் தொலைவில் rental income property for sale. வாடிக்கையாளர்களே, இங்கிருந்து ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் rental income property for sale. வாடிக்கையாளர்களே, வாங்க பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you. அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, மிக அருமையான ரெண்டல் இன்கம் ப்ராப்பர்ட்டி பார்க்க உள்ளோம். இந்த ரோடு 30 அடி ரோடு, 30 அடி ரோட்டில் இந்த ஒயிட் பில்டிங். வாடிக்கையாளர்களே, இந்த ஒயிட் பில்டிங் வாடிக்கையாளர்களே, 30 அடி அகலம், 64 அடி நீளம், 1920 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் கிரவுண்ட் ஃப்ளோரில் 4 BHK ஒரு வீடு மற்றும் ஃபஸ்ட் ஃப்ளோர் மற்றும் செகண்ட் ஃப்ளோரில் மென்ஸ் ஹாஸ்டலாக வாடகைக்கு விடப்படுகிறது. மொத்தம் ஃபஸ்ட் ஃப்ளோரில் 6 பெட்ரூம் மற்றும் செகண்ட் ஃப்ளோரில் 7 பெட்ரூம் உள்ளது. தனித்தனியாக வாடகைக்கு விட்டிருக்கிறார்கள். Rent income property. வாங்க வீட்டிற்குள் பார்க்கலாம். வாடிக்கையாளர், இது வராண்டா. இங்கே ஒரு ஹால், இங்கே ஒரு ஹால். வாடிக்கையாளர், ஃபஸ்ட் ஹால். இது first bedroom, first bedroom with attach bathroom. இங்கு dining hall, dining hall, kitchen. இங்கே ஒரு ஹால், பெரிய ஹால். இங்கே ஒரு பெரிய ஹால் மற்றும் இங்கு செகண்ட் பெட்ரூம், இரண்டாவது பெட்ரூம். இங்கே ஒரு அட்டாச் பாத்ரூம் உள்ளது. செகண்ட் பெட்ரூம். இங்கே மூணாவது பெட்ரூம், மூணாவது பெட்ரூம் வித் அட்டாச் பாத்ரூம்.
இங்கு பேசி வாடிக்கையாளர்களே, இங்கே சுற்றி பில்டிங் சுற்றி பேசேஜ் கொடுக்கப்பட்டுள்ளது. அதற்காக இங்கிட்டு பேசேஜ் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த பில்டிங் சுற்றி சுமார் 4-5 அடி பேசேஜ் கொடுக்கப்பட்டுள்ளது. மொத்தம் 3 பெட்ரூம். இதுவும் வரா பேசேஜோட டோர். வாடிக்கையாளர் 4வது பெட்ரூம். கிரவுண்ட் ஃப்ளோரில் 4 BHK, kitchen, dining hall, 2 hall உள்ளது. வாங்க மேலே ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் மற்றும் செகண்ட் ஃப்ளோரை பார்க்கலாம். வாடிக்கையாளர்களே, ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் செல்கின்றோம். வாடிக்கையாளர்களே, rental income property, 100 feet road மிக மிக அருகில். ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் நாம் இருக்கின்றோம். இங்கே மொத்தம் மூன்று ரூம்கள் உள்ளன. மூன்று ரூம்லும் ஆட்கள் உள்ளன. மென்சல் ஹாஸ்டலாக பயன்படுத்தப்படுகிறது. இது 3 பெட்ரூம். இங்கே ஒரு 3 ரூம்கள் உள்ளன. இது ஒரு எக்ஸ்ட்ரா ரூம். இது ஒரு ரூம் வித் அட்டாச் பாத்ரூம். இதே மாதிரி எல்லா ரூம்களும் மென்ஸ் ஹாஸ்டலுக்காக வாடகைக்கு விடப்படுகிறது. வாடகைக்கு விட்டிருக்கிறார்கள். 1-2 ரூம்கள் மட்டும் வேக்கன்சியாக உள்ளது. வாங்க, ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் 6 பெட்ரூம்கள் உள்ளன. செகண்ட் ஃப்ளோர் செல்கின்றோம்.
செகண்ட் ஃப்ளோர் செல்கின்றோம். வாடிக்கையாளர்களே, இங்கே பாருங்கள். மொத்தம் இந்த சைடு ஒரு சைடில் 5 ரூம்கள் வாடகைக்கு விடப்பட்டுள்ளது. பேச்சுலருக்கு 5 ரூமுகள் வாடகைக்கு விட்டிருக்கிறார்கள். 100% rental income property. அந்த அடுத்த சைடை பார்க்கலாம். பில்டிங் நல்லா ஹைட்டாகவும் நல்ல அருமையான மாடலாகவும் கட்டியிருக்கிறார்கள். வாடிக்கையாளர், இங்கேயும் 2 ரூம்கள். இங்கே இந்த 2 ரூம்லையும் ஏசி பொருத்தப்பட்டு வாடகை கூட்டப்பட்டுள்ளது. மொத்தம் செகண்ட் ஃப்ளோரில் 7 ரூம்கள் வாடகைக்கு விடப்பட்டுள்ளன. ரெண்டல் இன்கம் ப்ராப்பர்ட்டி மாதம் 1,00,000 ரூபாய் வாடகை வருகின்றது. 100 feet road, cycle shop மிக அருகில் இந்த ப்ராப்பர்ட்டி. விலை கால் பண்ணுங்கள் சொல்கின்றோம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.